கும்பமேளா ஏன், எதற்கு கும்பமேளா? இந்த சூட்சமத்தை உணர்ந்து கொண்டால் நாம் இந்த இந்திய மண்ணில் பிறந்ததற்கு கோடி கோடி நன்றியை தெரிவிப்போம். ஒவ்வொரு இந்தியர்களுமே இந்த கும்பமேளாவின் மூலமாக உலகத்திற்கு அறிவிக்கக்கூடிய ஒன்று அமைதியும் அன்பும் ஆனந்தமும் இறையாற்றலை வெளிப்படுத்தும் என்பதுதான். கும்பமேளாவில் நானும் கலந்து கொள்ள இருக்கின்றேன். ஆறு வருடத்திற்கு முன்னாடி நான் கலந்துகிட்ட கும்பமேளாவின் மூலமாக பல அற்புதங்கள் என் வாழ்வில் நடந்தது. இந்த பதிவில் நான் கும்பமேளாவின் பல சூட்சமங்களை உங்களுக்கு சொல்ல இருக்கின்றேன். ஒவ்வொரு இந்தியர்களும் தமிழர்களும் இதை பார்த்து பயன்படுத்தி கொள்ளுங்கள் என்று மனதார வேண்டிக் கொள்கின்றேன். ஹர ஹர மகாதேவ் அப்படின்னா என்ன? இந்த பிறப்பு தொடர்ந்து பிறந்து கொண்டே இருக்கின்றோம். இதை அறுக்கக்கூடிய மகாதேவருக்கு போற்றி போற்றி என்று அர்த்தம். கும்பமேளா என்பது கும்பம் என்ற தமிழ் வார்த்தை நமக்கு அத்தனை பேர்த்துக்குமே தெரியும். கும்பம் என்றால் ஒரு பானைன்னு சொல்லலாம். ஒரு காலத்துல அசுரர்களுக்கும் தேவர்களுக்கும் மிகப்பெரிய போர் வருது. அப்ப அமிர்தத்துக்காக வரக்கூடிய போர்ல அந்த அமிர்தத்தை அசுரர்கள் எடுக்க போகும்போது விஷ்ணு பகவான் அந்த அமிர்தத்தை எடுத்துட்டு பறக்கிறாரு. அப்படி பறக்கும் பொழுது அந்த அமிர்த பானையிலிருந்து நான்கு துளி அமிர்தம் இந்த பூலோகத்துல விழுகுது. அதுவும் நம்ம இந்தியாவில விழுகுது. அதை விழக்கூடிய நான்கு இடங்கள்ல இந்த கும்பமேளா நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கும். இதுல பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடியதுதான் இந்த ஆண்டு நடக்கக்கூடிய பிரயாகராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய காசியில இருந்து ஒரு இரண்டு மணி நேர பயணத்துல போகக்கூடியது. மற்றதுல நான்கு வருடங்களுக்கு ஒரு முறையும் ஒரு கும்பமேளா நடக்கும். இதைய அர்த்த கும்பமேளா என்றும் சொல்லுவார்கள். அதாவது பாதி கும்பமேளா, சட கும்பமேளா என்றும் சொல்லுவார்கள். அது நடக்கக்கூடிய இடம் அலகாபாத், ஹரித்வார், உஜ்ஜயினி, நாசிக். அலகாபாத்தில் தான் இந்த ஆண்டு நடக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்கக்கூடிய மகா கும்பமேளா. இது பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை நடக்கும். மகா மகா கும்பமேளா ஒன்று ஒன்று நடக்கும். அது நூத்தி நாற்பத்தி நாலு ஆண்டுகளுக்கு ஒரு முறை மட்டும் நடக்கும். இந்த ஆண்டு நடக்கக்கூடிய மகா கும்பமேளா என்பது பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நடக்கக்கூடியது. நான் கடந்த பன்னெண்டாவது ஆண்டுகளும் கடந்த ஆறு ஆண்டுகளுக்கு முன்னாடி அர்த்த கும்பமேளா அதற்கும் கலந்திருக்க, இப்ப இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கும்பமேளாவுக்கும் கலந்துக்கிறதுக்கு தயாராகிக்கிட்டு இருக்கோம். இந்த கும்பமேளாவின் சிறப்பு என்ன? இந்த அமிர்தம் விழுந்த இடத்துல ஆறு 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 ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறையோ நம்ம போகும்போது ஜனவரியிலிருந்து பிப்ரவரி மாதம் வரக்கூடிய, அதாவது நம்ம ஊர் வழி வழிமுறையில் சொன்னோம்னா தை மாதத்துல இருந்து மகா சிவராத்திரி, தை பிறந்த நாள்ல இருந்து மகா சிவராத்திரி வரைக்கும் வரக்கூடிய அந்த நாட்கள்ல இந்த ஆற்றங்கரையோரம் இருக்கக்கூடிய நீர்கள் எல்லாமே மேலே இருக்கக்கூடிய கிரக நிலைகள் மாற்றத்தின் மூலமாக இதுல தெய்வீக அதிர்வலைகள் வெளிப்பட ஆரம்பிக்கும். அந்த தெய்வீக அதிர்வலைகள்ல போய் நம்ம டீப் டவுன்னு சொல்லக்கூடிய ஸ்தானம் செய்தால், குளியல் செய்தால் நம்ம ஜென்ம ஜென்மமாய் இருக்கக்கூடிய, நம்ம பரம்பரை பரம்பரையாய் இருக்கக்கூடிய அத்தனை விதமான பாவங்களும் தோஷங்களும் சென்றுவிடும். தெய்வீக அருளும் தெய்வீக ஆசையும் நமக்கு கிடைக்கும் என்பதுதான் ஐதீகமே. அதுவும் நார்த் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா இந்த ஆற்றங்கரையோரமே போய் தங்கிடுவாங்க. எத்தனை நாள்? நாற்பத்தஞ்சு நாள், எழுபத்தி அஞ்சு நாள் கூடாரம் போட்டு தங்கிடுவாங்க. தங்கி தினம் தினமும் அங்க இருக்கக்கூடிய, இப்ப கங்கை, யமுனை, சரஸ்வதி, கங்கையும் யமுனையும் கண்ணுக்கு தெரியும். நம்ம அங்க போய் பார்த்தா இது ஆறுங்களா இல்ல கடலுங்களா அப்படின்னு கேட்கிற அளவுக்கு இருக்கும். ஏன்னா அவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இடம் தான் இந்த பிரயாகராஜ் அப்படின்னு சொல்லக்கூடிய திருவேணி சங்கமம். அங்க சரஸ்வதி அப்படிங்கிறது கண்ணுக்கு தெரியாம சூட்சமமாக ஓடக்கூடிய ஒரு ஆறாக இருக்கும். இந்த மூன்று ஆறுகளும் இணையக்கூடிய இடத்துல நம்ம சென்று அமர்ந்து தியானம் செய்தாலோ, இந்த ஆற்றங்கரையை பூஜித்தாலோ நம்ம வாழ்க்கையில அனைத்து விதமான நன்மைகளையும் பெற முடியும். இந்த கும்பமேளாவில் யாருங்க இதை வழிநடத்துறா அப்படின்னா, கும்பமேளா என்கின்ற கான்செப்டை எட்டாம் நூற்றாண்டுல உலகத்தில் இருக்கக்கூடிய இந்து வழிமுறையில் இருக்கக்கூடிய அனைவரையும் ஒன்றிணைத்து உருவாக்கியவர் ஆதிசங்கரர் ஐயா அவர்கள்தான். கேரளா காலடியில பிறந்து இந்தியாவை நான்கு முறை வலதுபுறமாகவும் இடதுபுறமாகவும் நேர்கோடாகவும் நடந்து சென்று அனைத்து விதமான ஆறு விதமான இந்து மதங்களையும் ஒன்றிணைத்து ஒரே ஒரு அத்வைதமாக வெளிப்படுத்தி ஒவ்வொரு மனிதர்களும் என்னென்ன செஞ்சா இறையாற்றல்களை பெற முடியும் அப்படிங்கிறதையும் பல கோயில்கள்ல பழி வழிபாடுகளாக இருந்த வழிமுறைகளை எல்லாம் மாற்றி ஸ்ரீசக்கர எந்திரத்தை ஸ்தாபிச்சு அதன் மூலமாக தெய்வீக அருள் ஆற்றலையும் வெளிப்படுத்தியவர் தான் ஆதிசங்கரர் ஐயா. அவர் தான் இந்த கும்பமேளா அப்படிங்கிற ஒரு வழிமுறையை உருவாக்கி நான்கு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அலகாபாத்தில் சந்திங்க, உஜ்ஜயினியில் சந்திங்க அப்படிங்கிற வழிமுறையை உருவாக்கி பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை அனைத்து மக்களும் இங்க வந்து இங்க தெய்வீக நம்பிக்கைகளை வெளிப்படுத்தக்கூடிய சத்சங்கங்களை பண்ணுங்க, பூஜை புனஸ்காரங்களை பண்ணுங்க, மத சார்ந்து இருக்கக்கூடிய எதிர்மறைகளை எல்லாமே தெளிவுபடுத்துங்க, இறையாற்றலுக்கு மக்களுக்கு வழிநடத்துங்க என்று உருவாக்கியதுதான் இந்த கும்ப மேளாவே. மேலானா திருவிழா என்று தமிழ்ல அர்த்தம். இதே சூட்சமம் தான் நம்ம ஊர்ல நடக்கக்கூடிய கும்பகோணத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளும் கூட. ஸோ இந்த நிகழ்வு உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து இந்து மக்களையும் ஒன்றிணைத்து அனைவரும் சேர்ந்து எல்லாம் வல்ல அந்த ஈசனை வழிபடக்கூடிய அற்புதமான வாய்ப்பு. இது மூர்த்தி சேஸ்திரம், தீர்த்த சேஸ்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது இது வந்து தீர்த்தத்திற்கானது. இங்க தீர்த்தம் தான் கடவுளே, எந்த சிலை வழிபாடுகளுமே இருக்காது. சுமாராக இந்த ஆண்டு நாற்பது கோடி பேர் அங்க வருவதாக கால்குலேட் பண்ணியிருக்காங்க. அதற்கு மேலேயே இருக்கும். நாற்பது கோடி பேர் ஒன்றாக வந்து ஒரு சூட்சமமான தெய்வீக நீர்ல குளித்து பல்வேறு விதமான மந்திரங்களையும் பூஜைகளையும் யாகங்களையும் வேள்விகளையும் நேர்மறை சக்திகளையும் இறை ஆற்றல்களையும் ஒரு பிக் பேங் அதிர்வலைகளை அங்க உருவாக்குவாங்க. மிக முக்கியமாக ஞாயிறு, அதற்கப்புறம் அதாவது சூரியன், சந்திரன், குருவோட ஆதிக்கம் அங்கே அதிகமாக இருக்கும். ஸோ இந்த சூரிய சந்திர ஆதிக்கம் அதிகமாக இருக்கக்கூடியதுல இடத்துல யார் இருந்தாலும் சரி, அவர்கள் உடல்நிலை, மனநிலை, அவர்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் அத்தனையிலுமே மிக பெரும் ஆளுமை தன்மையோட செயல்பட ஆரம்பிப்பாங்க. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய இந்த மகா கும்பமேளா இப்ப தை ஒன்னாம் தேதி நம்மளோட தைப்பொங்கல் இருந்து தொடங்கி இருக்குது. இது உனி மகா சிவராத்திரி என்று முடிவடையும். நான் சரியா தை அமாவாசை அன்னைக்கு அங்க போகலான் போறதுக்கு எல்லா திட்டம் பண்ணி ஸ்பெஷல் விவி விவிஐபி தரிசனத்துக்காக அப்ளை பண்ணி அது கன்ஃபார்ம் ஆயிருக்கு. நம்ம குபேரபீடம் சார்பாக நம்ம குபேரரோட திருவுருவச் சிலையையும் அமிர்த கலச எந்திரத்தையும் எடுத்துட்டு போயிட்டு தை அமாவாசை அன்னைக்கு காசியில சிறப்பு ஹோமங்கள் எல்லாம் பண்ணி திலாஹோமம் பண்ணி கங்கையில குளிச்சு பிரார்த்தனை பண்ணிட்டு அடுத்த நாள் பிரகயராஜ்னு சொல்லக்கூடிய மகா கும்பமேளால சிறப்பு யாகம் பண்ணி சிறப்பு கூட்டு பிரார்த்தனை பண்ணி அதற்கப்புறம் சிறப்பு ஸ்தானம் செஞ்சுட்டு வர இருக்கின்றோம். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான கும்பமேளாவில் குடுப்பனைன்னு ஒன்று இருந்துச்சுன்னா, வாய்ப்புன்னு ஒன்று இருந்துச்சுன்னா எல்லாரும் கிளம்புங்க, போய் தரிசனம் பண்ணிக்கிட்டு வாங்க. இப் அப்படி நான் தரிசனம் பண்ண முடியாது, அவ்வளோ தூரம் செலவு செஞ்சு வர முடியாது, எனக்கான வா வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறவங்க நம்ம ஊரில் இருக்கக்கூடிய காவேரியிலையாவது இந்த நாட்களில் போய் சென்று வழிபாடுகளை செஞ்சுட்டு கும்பமேளாவில் இருக்கக்கூடிய தீர்த்தத்தின் தன்மை எனக்கும் கிடைக்க வேண்டும், இறையவர்கள் கொடுத்த அமிர்தத்தின் துளி என் மீதும் பட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். இந்த ஆண்டு நடக்கக்கூடியது உத்தரகாண்டில் இருக்கக்கூடிய கங்கை நதியில ஹரித்வாரில் ஒரு முறை நடக்கும், சிப்ரா நதின்னு சொல்லக்கூடிய உஜ்ஜயினில் நடக்கும், மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய கோதாவரியில் இருக்கக்கூடிய நாசிக்கில் நடக்கும், நவீன பிரயாகராஜ் அப்படின்னு சொல்ற நியூ பிரயாகராஜ் உத்தரப்பிரதேசத்தில் இந்த முறை நடக்கக்கூடியதுல கங்கை, யமுனை, சரஸ்வதி இணைந்து நடக்கக்கூடும். இதுல நடக்கக்கூடிய சில பரிகாரங்கள் பார்த்தீங்கன்னா கல்பவாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் வந்து இந்த இரண்டு மாதங்கள் வந்து கல்பவாஸ் அப்படிங்கிறது அந்த ஆற்றங்கரையோரமே வந்து தங்கி தினம் தினமும் மந்திரங்களையும் பூஜைகளையும் செய்வாங்க. அது பேர் கல்பவாஸ். அடுத்தது டீப் டான் அப்படின்னு சொல்லுவாங்க, அதாவது ஆள் குளியல்னு சொல்லுவாங்க. நாற்பத்தெட்டு நாளும் தினமும் இந்த புண்ணிய நதியில குளிச்சு ஸ்நானம் பண்ணி அந்த நீருக்கு நீரில் இருக்கக்கூடிய க நீரை தூய்மை செய்து இவர்களோட அகத்தையும் புறத்தையும் தூய்மை செய்யக்கூடிய தன்மையையும் ஏற்படுத்தி நிறைய சடங்குகளும் சம்பிரதாயங்களும் பரிகாரங்களும் செய்வார்கள். அதே வழிமுறையில நம்மளோட குபேர பீடமும் சைலாபுரி ஆதீனமும் காமாட்சிபுரி ஆதீனமும் ஒன்றாக இணைந்து தமிழக மக்கள் அனைவருக்குமே நல்லது நடக்க வேண்டும், செல்வ செழிப்புகள் கிடைக்க வேண்டும், தாராளமான மழை பொழிய வேண்டும், உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தமிழர்களுக்கும் ஆரோக்கியமும் அமைதியும் கிடைக்க வேண்டும் என்று வேண்டி இந்த சிறப்பு யாத்திரையை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ உலகெங்கும் இருக்கிறவங்க உங்க பேரையும் பதிவு செய்யுங்க. நானும் உங்களுக்காக பிரார்த்தனை செய்கிறேன். நம்மளோட தை அமாவாசை திலாகோமம் பூஜைக்கு பேர் பதிவு செய்யறதுனால நீங்க தொலைபேசிகளை தொடர்பு கொண்டு பதிவு செய்யுங்க. கும்ப மேளா ஒவ்வொரு உயிரும் இந்த இந்திய மண்ணில் பிறந்திருந்துச்சுன்னா கண்டிப்பாக போக வேண்டியது. இப்போ விட்டால் அடுத்தது எப்போ நடக்கும் அப்படின்னா இரண்டாயிரத்தி முப்பத்தி ஏழுல தான் நடக்கும். பன்னிரெண்டு வருஷம் காத்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதனால் நான் இந்த முறையும் போகிறேன். எல்லாமே எல்லாமே என் குலதெய்வமும் எனது பெற்றோர்களும் எனது முன்னோர்களும் எனக்கு கொடுத்த ஆசிரியர்கள் தான். பூர்வ புண்ணிய பலன்களால் இந்த யாத்திரை நான் செல்றேன். ஸோ நீங்களும் செல்லணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த ஹிந்தியில் இதை பற்றி நிறைய பேசுகிறாங்க, தமிழில் யாருமே பேசலை அப்படிங்கிறதுக்காக தான் இந்த கும்பமேளா விளக்கங்களை கொடுத்துருக்கேன். ஸோ கும்பமேளா அனைத்து உலக மக்களுக்கும் நன்மையை தர வேண்டுமென இந்த பதிவை நான் பதிவு செய்கின்றேன். யார் ஆல்ரெடி கும்பமேளா போயிருக்கீங்க, இந்த வருஷம் கும்பமேளா வர இருக்கீங்க, கும்பமேளான்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஹர ஹர மகாதேவ், தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.